Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி, இந்த காணொலியோட இன்ட்ரோவும் சரி, இந்த கண்டென்ட்டோட ஒட்டுமொத்தமான கான்செப்டும் சரி, இதுதான்.
இதுக்கு மேலே நீங்க நம்பாம இருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் சந்தேக பையங்க இல்லம்மா, சத்தியமாவே பையங்க தான்.
ஏன் அப்படிங்க, ஏன் அப்படி இப்படின்ட்டு இந்த காணொலியை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த காணொலியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தி இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். தெரியுங்க, சப்ஸ்கிரைப் தானே, அதுதான் கிடையாது. ஏற்கனவே நிறைய இடங்கள்ல இந்த சப்ஸ்கிரைபை குறித்து நண்பர்கள் அனைவருக்கும் ஞாபகப்படுத்தியிருக்கோம். அதனால நீங்க பண்ணிடுவீங்க. இது சப்ஸ்கிரைபை பத்தி கிடையாது. ஒரு சில நண்பர்கள் இந்த காணொலியை பார்க்கும்போது என்னங்க இருநூறு ரூபாய் ஊப்பியை விட நீங்க அதிகப்படியான அக்மார்க்கு பியூர் ஊப்பியா மாறுற மாதிரி தெரியுது அப்படின்னு சந்தேகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வருகின்ற ஒரு சில விஷயங்களை நம்ம விவரமாக சொல்லும் பொழுது அந்த சந்தேகம் தன்னால வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முன்னாடியே அதனால சொல்லிடுறோம், நாங்கள் இருநூறு ரூபாய் ஊப்பி அல்ல. கடந்த ஐந்தாம் தேதி அன்று பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக பதினோரு பேர்களை கைது செஞ்சாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட அந்த பதினோரு பேர்களில் ஒருவர் தான் பாருங்க நேற்றைய தினம் என்கவுண்டரில் இறந்து போன திருவேங்கடம் என்பவர். எதற்காக இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டதுங்க, அதுவும் அதிகாலையிலேயே? இது சம்பந்தமாக காவல்துறை தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட விளக்கம் ரெண்டு நிமிஷம் பொறுமையா படிச்சிடறோம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடந்த அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக கே ஒன் செம்பியம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் திருவேங்கடம் உட்பட பதினோரு நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மேற்படி கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் உட்பட பதினோரு நபர்கள் விசாரணைக்காக போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டனர். இவர் மேற்கண்ட கொலை வழக்கு தவிர இரண்டு கொலை வழக்குகள் மற்றும் வழிப்பறி, கொடுங்காய வழக்கு ஆகிய ஐந்து வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ளார். அவரது வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்று பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அதிகாலை போலீஸ் காவலில் இருந்த எதிரி திருவேங்கடத்தை மேற்கண்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்ற எதிரி தங்கியிருந்த மணலியில் உள்ள வீட்டிற்கு தக்க பாதுகாப்புடன் அரசு வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டார். அவ்வாறு அழைத்து செல்லும் போது இயற்கை உபாதைக்காக ரெட்டேரி ஏரிக்கரை ஆட்டு மந்தை செல்லும் வழியில் போலீஸ் வாகனத்தை நிறுத்திய போது பாதுகாப்பில் இருந்த காவலர்களை தள்ளிவிட்டு எதிரி தப்பி ஓடிவிட்டார். உடனடியாக பாதுகாவலாக சென்ற காவலர்கள் அவரை பிடிக்க முயற்சித்தும் பிடிக்க இயலவில்லை. புழல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வெஜிடேரியன் வில்லேஜ் என்ற இடத்தில் மறைந்திருந்த எதிரி திருவேங்கடத்தை பிடிக்க முயற்சித்த போது எதிரி தான் மறைத்து வைத்திருந்த கள்ள துப்பாக்கி எடுத்து காவலர்களை நோக்கி சுட்டுள்ளார். உடனடியாக காவல் ஆய்வாளர் எதிரி திருவெங்கடத்தை தற்காப்பிற்காக துப்பாக்கியால் சுட்டதில் காயமடைந்த எதிரி உடனடியாக மெரிடியன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது சம்பந்தமாக எம் த்ரீ புழல் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதல் தகவல் அறிக்கை நீதிமன்ற நடுவர் விசாரணைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. காவல்துறை தரப்பிலிருந்து இந்த என்கவுண்டர் சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட விளக்கம் இதுதான். ஆனால் என்னதான் நீங்க விளக்கமான விளக்கத்தை விளக்கமா கொடுத்தா கூட இந்த விளக்கத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம். நாங்கன்னா யாருங்க? எதிர்கட்சியை சேர்ந்தவங்க. என்னதான் இதை போல நீங்க விளக்கம்லாம் கொடுத்தா கூட இந்த விளக்கத்தெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், முக்கியமா நம்ப மாட்டோம். ஏனென்றால் பாருங்க, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பந்தமாக பின்னணியில் இருப்பது திமுக கட்சி சேர்ந்த மிக முக்கியமாக மூன்று பேர். இந்த உண்மையை கண்டுபிடிச்சது யாருங்க? இந்த மூன்று பேர் திமுக கட்சி சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு சொல்லி வேற யார் இதே போல உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பாங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியோட மாநில தலைவர் நான் தான் சொல்லி போர்டுக்குள்ள கழுத்தை மாட்டி சுத்தின்னு பாரு,
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா அர்ஜென்ட்.
அவர் தான் அதிகாலையிலேயே இதை போல அவசர அவசரமா பண்ண வேண்டிய அவசியம் என்னங்க? பண்ணிட்டு இதை போல விளக்கத்தை காவல்துறை தரப்பு கொடுத்தாலும் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. இதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு உண்மை புதஞ்சிருக்கு. அந்த உண்மைக்கு பின்னணியில் இருப்பது யாருன்னா திமுக கட்சி சேர்ந்த மூணு பேர். அதனால இது சம்பந்தமான உண்மையான உண்மை நிலவரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
யாருக்கும் எதற்காக அது நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு. இது பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே மூன்று பேர் உறுப்பினர்கள் அந்த மெயின் அக்யூஸ்ட் அஞ்சு பேர்த்துல இருக்கிறாங்க.
அதைத் தொடர்ந்து பிரதான எதிர்கட்சி, நாங்க சொல்லலாங்க இதை போல பிரதான எதிர்கட்சின்னு சொல்லி நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களே தான் பாருங்க தன்னைத்தானே இதை போல அடையாளப்படுத்துகிறாரு. ஏன்னா ஒரே சமயத்துல ரெண்டு பேரும் குரல் கொடுக்குறாங்க. நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லி தக்குரி மலையான் கோ குரல் கொடுக்குறாங்க. இல்லை இல்லைங்க, நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லி ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் குரல் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்ல யாரு எதிர்கட்சின்ட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு குழப்பம் வந்துடும் இல்லைங்களா? ஸோ அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்காகத்தான் அடையாளத்தை வந்து அடையாளப்படுத்துகிறார். நாங்க தான்ப்பா பிரதான எதிர்கட்சி. பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற நம்ம அதிமுக ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் தரப்புல இருந்து இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைங்க. அதெல்லாம்
இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே
ஏன் நம்புற மாதிரி இல்லைங்க? ஆமாங்க, கொலை செய்த குற்றவாளிகளை காவல்துறை தரப்புல இருந்து ஓடி தேடி போய் கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து அதுல இருந்து ஒருத்தர் தப்பிச்சு போனா ஓகே இந்த மாதிரி நடந்ததுன்னு சொன்னா நம்பலாம். ஆனா பாருங்க, தன்னால வந்து சரணடைஞ்சவங்க எதுக்காக ஓடணும்?
ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது சந்தேகம் அடைந்திருக்கிறார்கள். உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்று.
எதிர்கட்சி தரப்புல இருந்து கொடுக்குற வாய்ஸ் ஒன்னே ஒன்று தான், நம்புற மாதிரி இல்லைங்க, நம்புற மாதிரி இல்லைங்க, நம்புற மாதிரி இல்லைங்கன்னு. அதனால தான் பாருங்க இன்ட்ரோல அந்த டயலாக சொல்லியிருந்தோம்.
நீங்க எல்லாம் சந்தேக பையங்கல்லம்மா, சத்தியமாவே பையங்க தான்.
இதுக்கு மேல நம்பலன்னா நீங்கெல்லாம் சந்தேக பேய்கள் கிடையாது, சத்தியமாகவே பேய்கள் தான் அப்படின்ற ஒரு வசனத்தை எதுக்காக ஞாபகப்படுத்துறோம்னு சொன்னா, இப்போ காவல்துறை தரப்பிலிருந்து விவரமான ஒரு டீட்டெயில்டு சிசிடிவி ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி வெளியிடப்பட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ஒவ்வொருத்தராக வரும்பொழுது யார் யார் அப்படின்ற பெயர் மற்றும் புகைப்படத்தோட இவங்க இவங்க தான்ட்டு ஆதாரபூர்வமா வெளியிட்டு இருந்தாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமாக நம்ம முதல் முதலாக வெளியிட்ட காணொலியில் சொல்லியிருந்தோம், ஃபுட்டு டெலிவரி பண்றவங்களை போல தான் வேஷம் போட்டு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லையும் பாருங்க, அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அதை தான் சொல்லுது. அப்படி வந்தவங்கள பாருங்க, நடந்தும் வராங்க, சிங்கிளா பைக்லையும் வராங்க, டபுள்ஸா பைக்லையும் வராங்க. அப்படி தனித்தனியா எப்படி எப்படியோ வந்தவங்க தான் பாருங்க மொத்தமா அசம்பிள் ஆகி இதை போல ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது தொடர்புடைய சிசிடிவி ஆதாரபூர்வமாக புகைப்பட காட்சியோட பெயரோட வெளியிட்ட பிறகும் கூட ஆ செல்லாத செல்லாத செல்லாத, நாங்க நம்ப மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம், இதுக்கு பின்னாடி வேற யார் யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு இவங்களுக்கு இவங்களே சந்தேகத்தை கலப்புறாங்கன்னு சொல்லும்போது, அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிறது இவங்க கிடையாதுங்க, நாங்க தான் உண்மையை ஒத்துக்கிறாங்களா? அப்படி சொல்லலைங்க, நாங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உண்மையை நாங்க ஒத்துக்கலைங்க. ஆனா இதற்கு பின்னணியில் திமுக கட்சியை சேர்ந்த யாரோ மிக முக்கியமாக மூன்று பேர் இருக்காங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக இதே போல அவசர அவசரமா பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இல்ல. அந்த திமுக பின்னாடி இருக்கிற மூணு பேரு யாருங்க? திமுக கட்சியில மெம்பரா இருக்கிறவங்க, சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கிறவங்க கூட கிடையாதுங்க, பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க. அதுல மிக முக்கியமான ஒருத்தர் பாருங்க, சேகர் பாபு அவர்கள். எந்த சேகர் பாபு அவர்கள்? அமைச்சரா? அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான் இதற்கு பின்னணியில் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு நெரட்டிவ் பாருங்க செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எங்க இதற்கு பின்னணியில் இருக்கணும், அந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்க போறீங்க அப்படின்றதுக்காக தான் பாருங்க அந்த பின்னணி சம்பந்தமான ஸ்கிரிப்ட், கதை திரைக்கதை வசனம்லாம் எழுதி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அமைச்சர் சேகர் பாபு அவர்களின் மகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்தது. அப்படி நடந்த அந்த பிரச்சனையில மிக முக்கியமாக தலையிட்டவர் பாருங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். சேகர் பாபு அவர்களின் மகள் சம்பந்தமாக கிடையாது, பையன் வீட்டு சம்பந்தமாக தலையிட்டவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். எதிராக கிடையாதுங்க, சப்போர்ட். அமைச்சர் சேகர் பாபு அவர்களின் மகளை திருமணம் செய்து கொண்ட அந்த மாப்பிள்ளை இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு சப்போர்ட்டா இறங்கினவர் பாருங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதிலிருந்தே சேகர் பாபு அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் மறைமுகமாக மோதல் நடந்திருந்தது. இது ஒரு பாதி ஸ்கிரிப்ட். மறுபாதி ஸ்கிரிப்ட் அரசியல் சம்பந்தமாக. வட சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மாஸ் லீடராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் இருக்கிற மட்டும் பாருங்க, அமைச்சர் சேகர் பாபு அவர்களால வட சென்னை பக்கம் நெருங்க முடியாது, அவரோட செல்வாக்கை வளர்க்க முடியாது. ஏன்னா வட சென்னையில் அதிகப்படியாக செல்வாக்கை உயர்த்தணும்ட்டு சேகர் பாபு அவர்களுக்கு ரொம்ப ஆசையாம். அதனால பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது, நிறைவேறாது. அதை நிறைவேற்றணும்னு சொன்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியதுதான். ஒரே கல்ல ரெண்டுமாங்க, ஒரு பாதி சொந்த பின்னணியோட ஒரு பாதி, மறுபாதி அரசியல் பின்னணி கொண்ட மறுபாதி. இந்த ரெண்டுத்தையும் மொத்தமா சேர்த்து தான் பாருங்க இதை போல சேகர் பாபு அவர்கள் பின்னணியோடு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்ட்டு நாங்க சொல்றோம்னு இப்பே பாருங்க நெரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போர்டுதாஸ் தலைமையில். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சம்பவத்திற்கு பின்னணியில் இருக்கிற தூண்டுதல் யாருன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான்.
அதை தாண்டி பர்சனலா தன்னுடைய மகள் சார்ந்த விஷயத்திலே அவருடைய தலையீடு இருக்கு மறைமுகா அப்படி இருந்துச்சுன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சோ அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் சம்பவத்திற்கு பின்னணியில் இருப்பது அமைச்சர் சேகர் பாபு என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் பாருங்க, அவரை காப்பாத்துறதுக்காக எங்க பேரை சொல்ற போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக அவசர அவசரமா இதை போல பண்ணியிருக்காங்க. இப்படி வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ்லாம் செட் பண்றது வேமா சூசோ இல்லாத கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. சரி, தப்பு இல்லைன்னு வச்சுப்போமே, அந்த வேமா சூசோ இல்லாத கூட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ ஒரே ஒரு என்கவுண்டர் சம்பந்தமாக இதற்கு பின்னணிகள் ஒட்டுமொத்தமாக இவங்க தான் இருக்காங்க, இப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த வீடியோ பாருங்க,
ஆறு ஆண்டுகள்ல பத்தாயிரத்துக்கும் மேலான என்கவுண்டர்கள், பதினாலாயிரம் கிரிமினல்களை கைது செய்தது யோகி அரசு. இவங்கெல்லாம் உலாத்தின்னு இருந்தான்.
ஃப்ரீஸ் அப்படியே நிறுத்துங்க, அப்படியே ஸ்லோவா அவர் பேசுறத ரீவைண்ட் பண்ணி போடுங்க மறுபடியும்.
ஆறு ஆண்டுகள்ல பத்தாயிரத்துக்கும் மேலான என்கவுண்டர்கள்,
பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட என்கவுண்டருங்க. அந்த மேற்பட்டதை தள்ளிடுவோம், நம்ம பத்தாயிரம் ரவுண்டா வச்சுப்போம். இப்ப பாருங்க, ஆறு வருஷத்துல பத்தாயிரம் என்கவுண்டர் உத்தரப்பிரதேசத்துல யோகி அவர்கள் தலைமையில அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பண்ணியிருக்காங்க? ஆறு வருஷம்னா ஆறு இன்ட்டு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு நாட்கள். அப்ப ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு நாட்கள்ல பத்தாயிரம் என்கவுண்டர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லும் போது, அப்போ ஒரு நாளைக்கு கண்டினியூவா பண்ணா கூட பாருங்க அஞ்சு பண்ணணும். ஒரு நாள் கூட தவற விடாமல், ஒரு நாள் கூட கேப்பே இல்லாம கண்டினியூவா அஞ்சு பேரை சுட்டாதான் பாருங்க ஆறு வருஷத்துல பத்தாயிரத்தை டச் பண்ண முடியும். அப்ப பத்தாயிரம் பேர்களை ஆறு வருஷத்துல யோகி அவர்கள் தலைமையிலான அரசு இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு சொல்லும் போது, எத்தனை ஆயிரம் அமைச்சர்கள், சேகர்பாபு அவர்கள் போன்ற அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக யோகி அவர்கள் இதை போல பண்ணிருக்காருங்க.
ஆறு ஆண்டுகள்ல பத்தாயிரத்துக்கும் மேலான என்கவுண்டர்கள்.
ஒரே ஒரு திருவேங்கடம் என்பவரின் சம்பவத்தை குறித்து கதற இவங்க தான் பாருங்க, ஆறு வருஷத்துல எங்க யோகி தலைமையிலான அரசு என்ன மாதிரி பத்தாயிரம் பேரை பண்ணிருக்காங்க பாருங்கன்ட்டு பெருமையாவும் சுத்தி நிற்கிறாங்க. நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும், நாங்க எப்படி எப்படி எல்லாம் சொல்ல சொல்றோமோ அப்படிதான் சொல்லணும், நாங்க சொல்வதை தவிர உண்மையை வேற ஏதாவது மாத்தி சொன்னா உங்களுக்கும் இதே போல் தான் திருவேங்கடம் மாதிரி கெதி வரும் அப்படின்றதுக்காக பாக்கி இருக்கவங்களை பயமுறுத்துறதுக்காக இதே போல பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப ஆறு வருஷத்துல யூபியில யோகி அவர்கள் பத்தாயிரம் பேரை இதை போல சுற்றுக்காங்கன்னு சொல்லும் போது எத்தனை பேரை மிரட்டி நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க சொல்லணும், நாங்க சொல்லி கொடுக்கறது தான் ஒரு வார்த்தை தவறாம அப்படியே பேசணும்னு சொல்லி கொடுக்கறதுக்காக பத்தாயிரம் பேர் சுட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருவதற்கு முன்பாகவே நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சம்பந்தமாக வெளியிட்ட முதல் காணொலியில் சொல்லியிருந்தோம், கடுமையாக நடவடிக்கை எடுக்கவும் மாட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. காவல்துறை தரப்புல இருந்து கடுமையான நடவடிக்கை ரவுடிகளை அடக்கணும்னு பண்ணா ஐயோ இதே போல மனித உரிமை மீறல் பண்றாங்களேன்ட்டு இவங்க தான் சண்டைக்கு வருவாங்கன்னு சொல்லி சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க பாத்தீங்களா. அப்படி ஆரம்பிச்சு கதற எல்லாருமே இதுக்கு பின்னாடி திமுக கட்சியை சேர்ந்த மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த மூணு பேருக்கு உடந்தையாக யாருங்க இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்கன்ட்டு நாங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லவே மாட்டோம். ஆதாரம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் காணொலிக்கு முன்னாடி பேசி நமக்கு பழக்கமே கிடையாது. இருந்தாலும் பாருங்க, பாசம், பாச பிணைப்பு, பாச சங்கிலி, பாச கொடவுனு, பாச வேர் ஹவுஸ், உலகத்துக்கே பாசம்ன்ற ஒரு விஷயத்த ஹோல்சேலா சப்ளை பண்றதே இந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்க பாசத்தின் மூலமாகத்தான். அப்படி வேர் ஹவுஸ் கணக்குல பாசத்தை கொட்டி உலகம் முழுக்க ஹோல்சேல சப்ளை பண்ணுகிற அந்த பாசத்துல இருந்து ஒருத்தர் பிரிஞ்சு வந்துதான் சொல்லினுக்காரு பாருங்க. இங்கே
திமுகவோட தொடர்புல இருக்கேன், அதனாலதான் என்ன வெளில அனுப்பிட்டானா. நீ நாளைக்கு திமுக கூட கை கோத்திருக்க மானம் கட்டவங்களா? உங்க மாநில தலைவர் திமுக கை கோக்கலன்னு சொல்ல சொல்லு. எந்தெந்த மந்திரி கிட்ட நேரடியா பேசினா நான் சொல்லட்டுமா? எந்தெந்த மந்திரி கிட்ட மாசம் மாசம் நாளைக்கு பணம் வாங்குறான்னு நான் சொல்லிட்டா? ஆனா உன் தலைவனே டிஎம்கே ஸ்லீப்பர் செல் இல்ல, அவன் தான் டைரக்டர் செல்லா இருக்கிறான்.
நம்ம திருச்சி சூர்யா அவர்கள், சாரி எக்ஸ் தம்பின்ற பட்ட புகழுக்கு சொந்தமான திருச்சி சூர்யா அவர்கள் பேசின விஷயம் சம்பந்தமாக தனியா ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம். ஏன்னா பாருங்க, அவ்வளவு விஷயம் பேசியிருக்காரு. எவ்வளவு எவ்வளவு யார் யார்கிட்ட இருந்து தற்கொலை மலை கோடிகளை வாங்கியிருக்காரு, அப்படி வாங்கி வச்சதெல்லாம் எந்தெந்த இடத்துல பருகி வச்சிருக்காரு, எந்தெந்த நாட்டெல்லாம் வீடு கட்டி வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அது சம்பந்தமாக தனியாக ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம். இந்த விஷயத்துல சுருக்கமா அவர் சொன்ன விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் திமுக கட்சியை சேர்ந்த யாரோ மிக முக்கியமாக மூன்று பேர் இருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த மூணு பேருக்கு தற்கொலை மலை தான் உடந்தையா இருக்காரு.
சொல்லட்டா யாருன்னு? முதலமைச்சர்கிட்ட இருக்குது அந்த ஆடியோ. முதலமைச்சருக்கு தெரியும் என்ன அமைச்சர்கள் இங்க தொடர்புல இருக்கிறாங்க. அந்த அமைச்சரை முதலமைச்சர் கிட்டத்தட்ட பத்து நாளா சந்திக்க மறுக்கிறார்.
சரி சொல்லிக்கிறீங்களா, கைது பண்ண வேண்டியதானே? அவர் தான் இருக்காருன்னு தெரியுது இல்லைங்களா, கைது பண்ண வேண்டியதானே? ஆதாரம் சட்டத்திற்கு தேவை ஆதாரம். இவ்வளவு சின்ன குறுகிய காலத்தில் எவ்வளவு கோடிகளை குவிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லும் போது, தற்கொலை மலை தான் சொல்றோம், எவ்வளவு கோடிகளை குவிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லும் போது அப்ப அவர் சம்பந்தமுடைய ஆதாரம் சிக்காதவாறு எப்படி ப்ரீ பிளான்டா செட்டப் பண்ணி வச்சிருப்பாரு.
நாளைக்கு நாங்க அண்ணாமலையோட மச்சான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார வாங்கின சொத்தை சொல்லட்டுமா, இல்ல அவர் மனைவி வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணிருக்க சொத்து சொல்லட்டுமா? அந்த மூணு வருஷத்துக்குள்ள.
அதை நம்மளோ இல்ல திருச்சி சூர்யா போன்றவர்களும் சொல்ல வேண்டாங்க, அவர் முகத்திலே தெரிஞ்சு பாருங்க. இது குறித்து பேசுற ஒவ்வொரு சமயத்திலும் பாருங்க, அவரோட முகம் ஒரு வெளுவெளுத்து நடு நடுங்கி ஒரு கிடுகிடுத்து ஒரு பயத்தோட ஏதோ ஒரு பதற்றம் அவர் முகத்துல தெரிந்து பாருங்க. யாரையோ காப்பாத்துறதுக்காக எந்த உண்மையை சொல்ற போறாரோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக வெறும் அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட்ல மொத்த சோழியை முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வளர்ந்த நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்காலேயே பாருங்க, நேற்றைக்கு ட்ரம்ப் அவர்களை சுடுவதற்கு முயற்சி நடந்திருக்கு. அந்த முயற்சி நடந்த அந்த நொடியிலேயே அந்த இடத்திலேயே பாருங்க, பாதுகாப்புக்காக இருந்த ஸ்னைப்பர்ஸ் பாருங்க, ட்ரம்ப் அவர்களை சுடுவதற்கு முயற்சித்தவர்களை ஸ்பாட்லேயே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க? ட்ரம்ப் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவர்களாக இருந்தாலும் அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி முயற்சி பண்றாங்கன்னு சொல்லும் போது, அப்படி முயற்சி செய்யறவங்க வெறும் முயற்சி தான் பண்றாங்க. அவர்களுக்கு பின்னாடி இருக்கிற யாரு அப்படின்னு ஒரு பின்னணியை தோன்றணும்னு சொன்னா அவனை சேஸ் பண்ணிட்டு போய் பிடிக்க வேண்டியதுதானே. எதுக்காக சுடணுங்க, சுட்டு கொல்லணுங்க? அப்ப யாரையோ காப்பாத்துறதுக்காக அதற்கு பின்னணியில் யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தானே பாருங்க ட்ரம்ப் அவர்களின் பாதுகாவலர்களே இதை போல பண்ணியிருக்காங்க. என்னங்க உள்ளூர் செய்தியிலிருந்து உலக நாடு செய்திக்கு போயிட்டீங்க. உதாரணத்துக்கு சொல்றாங்க, இதற்கு பின்னணியில் யாரோ இருக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சம்பவத்துக்கு பின்னணியில் யாரோ இருக்கிறாங்க, அந்த உண்மை வெளியே வந்துற போது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அவசர அவசரமா அதிகாலையிலே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஏன் அப்ப ட்ரம்ப் அவர்களை இந்த மாதிரி முயற்சி பண்ணவங்களை ஓடி போய் சேஸ் பண்ணி பிடிக்க வேண்டியதானே? அதை விட்டு அந்த ஸ்னைப்பர்ஸ் அதே போல அங்கேயே ஸ்பாட்லேயே அந்த மாதிரி பண்ணணுங்க, சுடணுங்க. அப்ப ட்ரம்ப் அவர்கள் யாரையோ காப்பாத்துறதுக்காக இல்ல அவரையே காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மை வெளியே வந்துற போதோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக தான் இந்த மாதிரி பண்ண சொல்லி சொல்லிட்டாருன்ட்டு எடுத்துக்கலாமா? தாராளமா எடுத்துக்கோங்க, யாருங்க வேண்டாம் சொந்து. அப்ப தாராளமா ட்ரம்ப் விஷயத்துல எடுத்துக்கும் போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சம்பவத்திற்கு பின்னணியில் இருக்கிற உண்மையான பின்னணி பாருங்க. அந்த ஆற்காடு சுரேஷோட பின்னணி, ஆற்காடு சுரேஷுக்கு பின்னணியில் இருக்கிற பின்னணி ஆருத்ரா பின்னணி, ஆருத்ரா பின்னணியில் இருக்கிற பின்னணி தற்குறி மலையான் கோவோட பின்னணி. அப்ப ஒட்டுமொத்தமான பின்னணிக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி தற்குறி மலை அப்படின்ற ஒரு பின்னணி. அப்ப தற்குறி மலையை காப்பாற்றுவதற்காகத்தான் இதை போல நடத்தப்பட்டதுன்ற ஒரு விஷயத்தை தாராளமா எடுத்துக்கலாமா? என்ன பாருங்க, காவல்துறை தரப்பிலிருந்து டீடைல்டு சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க ஆதாரபூர்வமாக வெளியிட்டாங்க. ஒவ்வொருத்தர் கையில இருந்த பண புழக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த பணம் யார்கிட்ட இருந்து யாருக்கு கை மாறுச்சு, அப்படி கைமாறிய பணம் யார் யார்கிட்ட போய் எத்தனை நாட்களாக எத்தனை மாசங்களாக அதிகமான பணப்புழக்கத்துல இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பாருங்க தெளிவா தெரியப்பட்டிருக்காங்க. அனைத்தையும் வெளியிட்டு தெளிவுபடுத்திய பிறகும் கூட நாங்க நம்ப மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம், இதுக்கு பின்னணியில் யாரோ இருக்கிறாங்க யாரோ இருக்கிறாங்க, உண்மையானவர்கள் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அப்ப குற்றம் உள்ள நெஞ்சி குரு குருன்னு குரு குருன்னு தான் அர்த்தம். அப்படி குத்தமுள்ள நெஞ்சி குரு குருன்னு இவங்களை குத்துறத பாருங்க வேற பக்கம் திருப்பி விடுறதுக்காகத்தான் இதற்கு பின்னணியில் அரசியல் ரீதியான ஒரு பாதி, மறுபாதி சேகர் பாபு அவர்களின் சம்பந்தமாக சொந்த பிரச்சனை இன்னொரு பாதின்ட்டு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்களோ. அப்படி பொய்யான நெரேட்டிவ் செட் பண்ணி உண்மையை ரொம்ப நல்லா மூடி மறைக்க முடியாது. என்னதான் வெளிநாட்டுல ஓடி போய் பதுங்கினா கூட நாங்க தற்கொலை மலையை சொல்லலைங்க. ஏதோ பாருங்க நாற்பத்தாறு கோடி ரூபாயில லண்டன்ல வீடு கட்டி வச்சிருக்காராம். அப்படி கட்டின வீட்டுக்குள்ளதான் போய் பதுங்கிறதுக்காக நான் படிக்க போறேன் அப்படின்ற ஒரு படிப்பு சாக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. லண்டன்ல செட்டில் ஆக போறதா ஒரு செய்தி ஊருக்குள்ள ஓடி நிக்குது. அந்த லண்டன்ல நாற்பத்தாறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டி வச்ச வீட்டை குறித்து சொல்லுங்க. பொதுவா சொல்றோம், நடந்த உண்மையெல்லாம் மூடி மறைச்சிட்டு லண்டன்ல எல்லாம் ஓடி போய் தப்பிக்க முடியாது. வெகு விரைவில் தற்கொலை மலை லண்டன்ல போய் செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடியே பாருங்க, இவங்க செட் பண்ற பொய்யா நெரேட்டிவ்லாம் ஆதாரபூர்வமாக தூள் தூளாகி வெடிச்சு வெளியே வரும்.
கண்டிப்பா ஒரு நாள் இறங்குவீங்க சார். வீழ்ச்சிங்கிறது விழும்.
அப்படி வெளியே வரும்போது தற்கொலை மலையும் சரி தற்கொலை மலையான் கோபம் எந்த பாஷையில கத்துறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்தும் மிக முக்கியமாக இந்த என்கவுண்டர் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.